இல்ல, இப்போ ஏன்னா நீங்க அவர் வந்து எப்ப பார்த்தாலும் திமுக அரசு குற்றச்சாட்டு வைக்கிறது எடப்பாடி
இல்ல, ஐஐடி மாணவி
இல்லை, நடைபெறுகின்ற குற்றச்சம்பவங்களை தடுப்பது ஒரு புறம், நடந்து முடிந்த பிறகு அதன் மீது நடவடிக்கை எடுப்பது என்பது மறுபுறம். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இன்னார் இனியவர் என்ற பாகுபாடு இல்லை. தவறு யார் செய்திருந்தாலும் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கின்ற சட்டத்தின் ஆட்சியை மாண்புமிகு தமிழக முதல்வர் நடத்தி கொண்டிருக்கின்றார். இரண்டு நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கும் உரிய குற்றவாளியை கைது செய்து கடுமையான பிரிவுகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே குற்றச்சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கு ஒரு புறம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் காவல்துறையை முழுமையான அளவில் முடுக்கிவிட்டதோடு குற்றச்சம்பவம் நடைபெற்றால் அதன் மீது உரிய நடவடிக்கை இருபத்தி நாலு மணி நேரத்திலே எடுக்கின்ற ஒரு ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி இருந்து கொண்டிருக்கின்றது.
ஈரோடு இடைத்தேர்தல்
அது ஏற்கனவே நேற்றைக்கு முன்தினம் கூட சொல்லிவிட்டேன். இந்த ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்தளவில் யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்பார்கள். அதுபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு காட்டுகின்ற ஒரு வெற்றி பாதையாக, வெற்றிக்குண்டான அறிகுறியாக, வெற்றிக்குறியான வெளிச்சமாக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இருக்கும் என்று நம்புகிறோம். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில், இதுவரையில் பெற்றிராத வாக்குகள் வித்தியாசத்தில், யாரும் எதிர்பாராத வாக்குகள் வித்தியாசத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய சீரிய திட்டங்களால் ஈரோடு கிழக்கு மக்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள் தேர்தல் நாளை எதிர்நோக்கி.
சார், ஆனா கூட்டணி தர்மத்தை திமுக மீறி இருக்கு, காங்கிரஸ்க்கு வழங்க வேண்டிய சீட்டை வந்து திமுக பெற்றிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கப்படுது.
அது காங்கிரஸ் தான் சொல்லணும், யாரும் சொல்லி அப்படி வேட்பாளரோடு சேர்ந்து காங்கிரஸும் காங்கிரஸுடைய கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றாக இருந்துதான் இந்த வேட்பாளரை தேர்வு செய்திருக்கால் ஆதரித்திருக்கின்றார்கள். ஆகவே இப்படி பேசுவது எதிர்கட்சியினுடைய வாடிக்கை. கூட்டணியை மதிக்கின்ற கூட்டணியை மதிக்கின்ற ஒரு தலைவர் ஒன்றியத்திலே உண்டென்றால் மாண்புமிகு தமிழக முதல்வரை போல் கூட்டணி கட்சியினரை மதிக்கின்ற தலைமை எங்கும் காண முடியாது. அவரை சந்திப்பதற்கும் குறைகளை அவர்களுடைய நிறைகளை எடுத்து கூறுவதற்கும் சுட்டி காட்டுவதற்கும் முதலமைச்சர் கேட்கின்ற போதெல்லாம் கூட்டணியிற்கு வாய்ப்பை தருகிறார்கள். ஒரு சில நேரத்தில் அவர்கள் குற்றங்களை சொன்னால் கூட அவைகளையும் நிவர்த்தி செய்து அதன் பிறகு அவர்களையும் அழைத்து அந்த அவர்கள் கூறிய குற்றத்தினுடைய பின்னணியும் அந்த குற்றத்தினுடைய விளக்கத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு விளக்கி கூட்டணி அசைக்க முடியாத இரு கரங்களாக கைகோர்த்து கொண்டு பயணித்து கொண்டிருக்கின்றது.